திராவிட கழகமும் ஐயா வீரமணியும் தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் வந்து பெரியாரிஸ்ட்டு, நாங்கள் தான் இங்கே இருக்கக்கூடிய சமூக மக்கள், குறிப்பாக பட்டியல் சமூக மக்கள் உயர்வுக்கே நாங்கள் தான் காரணம். சும்மா பேருக்கு வந்து இது பெரியார் மண், திராவிட பூமி, திராவிட மண்ணு சொல்லிட்டா எல்லாம் முடிஞ்சிருச்சா? ஒரு நாள் கூட திரு வீரமணி அவர்கள் அங்கே போனது கிடையாது. எனக்கு தெரிஞ்சு தீக்கா போயிட்டு அங்கே போராட்டம் பண்ணிச்சா அந்த மக்கள் நினைச்சான்னு கேட்டால் தெரியல. எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரியல, என்னுடைய பார்வைக்கு வரல. தினசரி நியூஸ் பார்க்குறேன், ஓரளவுக்கு வந்து எல்லா பொலிட்டிக்கல் செய்திகளும் நான் பார்க்குறேன். ஆனால் என் கண்ணுக்கு இது மாதிரிலாம் எதுவுமே வந்து அது தெரியல. பெரியார் உணர்வாளர்கள் கூட்டமைப்புன்ற பேரில் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் பெரியார்கள் குறித்து தவறாக பேசிட்டாருன்றதுக்காக முற்றுகையிட போனாங்க. அதெல்லாம் ஒரு வேலைன்னு சொல்லிட்டு போகக்கூடிய நீங்கள் இன்னைக்கு ஒரு சமூகமே ஒரு ஊரே வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. இங்கே எந்த கருப்பு சக்காவது எந்த ஒரு தீக்கா எந்த இங்கே போன அந்த 32 33 இயக்கங்கள் யாராவது போயிட்டு அந்த மக்களோட மக்களை நின்றுப்பீங்களா, குரல் கொடுத்துருப்பீங்களா? பட்டியல் சமூக மக்கள் பாதிக்கப்பட்டு ஒரு புகார் கொடுக்க போனால் பார்க்கக்கூடிய பார்வை என்னடா நீயே பண்ணிட்டு நீயே வந்துட்டியான்னு சொல்லி கேட்கக்கூடாங்க. அந்த அளவுக்கு ஒரு தவறான ஒரு முன் உதாரணத்தை இந்த ஒரு வேங்கைவயல் இஷ்யூவில் இன்னைக்கு cbcid கொடுத்துருக்கக்கூடிய அறிக்கை நமக்கு தெளிவாக காண்பிக்கின்றது. இந்தியாவிலே வந்து சமூக நீதி மண் நம்முடைய மாநிலம் தான், இது வந்து பெரியார் மண், இது வந்து திராவிட பூமின்னு சொல்லிட்டு நம்ம பெருமை பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் இந்த திராவிட பூமி பெரியார் மண்ணில் தான் பார்த்தீங்கன்னா உலகத்திலே எந்த நாட்டிலும் இப்படி ஒரு கேவலம் நடக்குமா, இந்தியாவிலே வந்து இவ்வளோ மனிதத்தன்மையற்ற செயல் நடக்குமான்னு பார்த்தா நடக்காது நம்ம இப்போ பார்க்கும்பொழுது. ஆனால் தமிழ்நாட்டில் வேங்க வயலில் மனிதர்கள் குடிக்கக்கூடிய இந்த குடிநீர் தொட்டியில் மலத்தை வந்து எடுத்து வந்து கொட்டியிருக்கானுங்க இந்த அயோக்கியர்கள். இந்த மலத்தை கொட்டிய அந்த அயோக்கியர்களை தேடுறோன்னு சொல்லிட்டு 2 வருஷமாக தேடினாங்க தேடினாங்க தேடினாங்க, தேடிட்டே இருந்தாங்க. 2 வருஷத்துக்கு அப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யார் பாதிக்கப்பட்டாங்களோ, எந்த சமூகம் பாதிக்கப்பட்டதோ, எந்த குடும்பம் பாதிக்கப்பட்டதோ அந்த குடும்பத்தை சார்ந்த 3 பேர் தாங்க குற்றவாளி. அந்த 3 பேர் யாரான்னா முரளிராஜா, சுதர்ஷன், முத்துகிருஷ்ணன். இந்த 3 பேர் தான் வந்து மலத்தை கொட்டினாங்க. இவங்க எந்த இளைஞர்கள், எந்த சமூகத்தை சார்ந்தவங்கன்னா இவங்க பட்டியல் சமூகத்தை சார்ந்தவங்க. அப்போ யார் பாதிக்கப்பட்டாங்களோ, எந்த குடும்பம் பாதிக்கப்பட்டதோ, எந்த சமூகம் பாதிக்கப்பட்டதோ அவங்க குடும்பத்திலேருந்தே போயிட்டு இந்த 3 பேர் தான் கொட்டியிருக்காங்க தான் வந்து காவல்துறை தரப்புல சொல்லப்படுது. என்ன காரணம்னா 2 பேருக்கும் வந்து தனிப்பட்ட ஒரு பகை. யார் அந்த ஊர் தலைவருக்கும் இந்த முரளிராஜா அவங்களுடைய அப்பாவுக்கும் வந்து தனிப்பட்ட பகை. அதனால் பார்த்தீங்கன்னா முரளிராஜா வந்து அந்த ஊர் தலைவரை வந்து பழி வாங்கிறதுக்கு, அந்த தலைவர் அம்மாவுடைய வீட்டுக்காரர் பழி வாங்கிறதுக்கு எத்தனை போய் கொட்டிட்டார் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மலத்தை எத்தனை போய் கொட்டிட்டான்னு நீங்கள் சொல்லிட்டீங்க. அந்த தண்ணியை குடிச்சிருப்பாங்கல்ல, யார் குடிச்சிருப்பாங்க? அந்த குடும்பம் குடிச்சிருக்கும், அவங்க அப்பா அம்மா குடிச்சிருப்பாங்க, அவங்க உறவினர்கள் குடிச்சிருப்பாங்க. இதெல்லாம் தெரிஞ்சு ஒருத்தன் பழி வாங்குறதுக்காக எத்தனை போய் கொட்டினான்னு சொன்னால் இது நம்புற மாதிரி முதல்ல இருக்கா? கேட்டால் நாங்கள் வந்து தொழில்நுட்ப ரீதியாக வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். 2 வருஷமாக தேடிட்டு யார் புகார் கொடுக்க வந்தாங்களோ, யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்களே குற்றவாளின்னு சொல்லிட்டீங்க. ஏன்னா நம்ம இருக்கக்கூடியது திராவிட மாடல் ஆட்சியில் இருந்துட்டு இருக்கோம். சரி, இதை பற்றி நீங்கள் பேசக்கூடாது, அவதூறு பரப்பக்கூடாது, ஏன்னா நாங்கள் தொழில்நுட்ப ரீதியில் கண்டுபிடிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு தான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சர்வாதிகாரம்.
இந்த குற்றவாளிகள் நீங்கள் கண்டுபிடிச்சிட்டு எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, இந்த தமிழ்நாட்டினுடைய காவல்துறை மீது cbcid மீது நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு எழுச்சி தமிழ் டாக்டர் திருமா முதற்கொண்டு பார்த்தீங்கன்னா வழக்கை சிபிஐக்கு மாற்றுன்னு சொல்கிறாங்க. திரு அண்ணாமலை சிபிஐக்கு மாற்றுன்னு சொல்கிறாங்க. சீமான் நீங்கள் சிபிஐக்கு மாற்றினா பரவாயில்ல, வேறு விசாரணை நீங்கள் அமைன்னு சொல்கிறாங்க. திரு விஜய் அவர்கள் பாருங்க, நீங்கள் உயர்நீதிமன்றத்தில் ஒரு சிறப்பு குழு போடுங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு இந்த திராவிடம், இந்த பெரியாரியம், இதற்கெல்லாம் நாங்கள் தான் மூத்தவங்க, நாங்கள் தான் இதற்கான சொந்தக்காரர்கள். ஏன்னா பெரியார் தொடங்கின அந்த திகாவுடைய தலைவராக இருக்கக்கூடிய வீரமணி என்ன சொல்றாருன்னா, இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் பேசக்கூடாது, விமர்சனம் பண்ணக்கூடாது, அமைதியாக இருக்கக்கூடிய அமைதி பூங்காவாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இது போன்ற விஷயத்தை வந்து நீங்கள் பேசி பரபரப்பாக்கி இதில் நீங்கள் அரசியல் பண்ணக்கூடாது. ஏண்டானா தமிழ்நாடு அரசு வந்து தொழில்நுட்ப ரீதியாக கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த திராவிட கழகமும் ஐயா வீரமணியை தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் வந்து பெரியாரிஸ்ட்டு, நாங்கள் தான் இங்கே இருக்கக்கூடிய சமூக மக்கள், குறிப்பாக பட்டியல் சமூக மக்கள் உயர்வுக்கே நாங்கள் தான் காரணம். ஏன்னா இங்கே இவங்கெல்லாம் இல்லை அப்படின்னா பட்டியல் சமூக மக்கள்லாம் வந்து சாப்பிட்ருக்க முடியாது, ட்ரெஸ்ஸு போட்டிருக்க முடியாது, சுயமரியாதை என்னன்னு தெரியாது, படிப்பு எல்லாமே தெரியாது, எல்லாத்துக்குமே காரணம் நாங்கள் தான் சொல்லக்கூடிய ஐயா வீரமணி. நீங்கள் சொல்லிட்டு இருங்க, அப்படியே கூட இருக்கட்டும். ஆனால் நீங்கள் நின்று போராடணும் இல்லையா, பாதிக்கப்பட்ட மக்கள் தரப்புக்கு நின்னுங்க இல்லையா, நீங்கள் இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்கீங்க? இந்த பெரியார் உணர்வாளர்கள் கூட்டமைப்புன்ற பேரில் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் பெரியார்கள் குறித்து தவறாக பேசிட்டாருன்றதுக்காக முற்றுகையிட போனாங்க. அதெல்லாம் ஒரு வேலைன்னு சொல்லிட்டு போகக்கூடிய நீங்கள் இன்னைக்கு ஒரு சமூகமே ஒரு ஊரே வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. இங்கே எந்த கருப்பு சக்கவாவது, எந்த ஒரு தீக்கா, எந்த இங்கே போன அந்த 32 33 இயக்கங்கள் யாராவது போயிட்டு அந்த மக்களோட மக்களை நின்றுப்பீங்களா, குரல் கொடுத்துருப்பீங்களா? பாதிக்கப்பட்ட மக்களோட நிற்கலனா கூட பரவாயில்ல, ஆனால் பாதிக்கப்பட்ட மக்களையே குற்றவாளி ஆக்கிட்டு, ஆமாம் உனக்கு குற்றவாளி ஆனது நியாயம்தான், இதை விட்டு போ, ஏன்னா தமிழ்நாடு சரியாக தான் செயல்பட்டுருக்குன்னு சொல்லக்கூடிய இந்த அயோக்கியத்தனமான ஸ்டேட்மெண்ட் இருக்கு இல்லையா, இது போல ஒரு கேவலமான விஷயம் எதுவுமே கிடையாது. குற்றவாளிகள் உண்மையானவர்களா போலியானவர்களா என்று நிரூபணம் செய்ய வேண்டியது நீதிமன்றம். அதுக்கு முன்னாடியே நீங்கள் இவ்வளோதான் குற்றவாளிகள் நீங்கள் முன்முடிவுபடுத்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட தரப்புல இருந்து அதை எதிர்த்து பேசக்கூடிய நியாயமான உணர்வு எங்களுக்கு இருக்குது, அதையுமே எதிர்க்கக்கூடாது. ஏன்னா அமைதியாக இருக்கக்கூடிய அமைதி பூங்காவாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் நீங்கள் எதிர்த்தீங்கன்னா இது வந்து பயங்கரமான கலவர பூங்காவான்னு சொல்கிறீங்க. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட இந்த திமுக அரசு வந்ததுக்கு பிறகாக கூட பாருங்க, எத்தனை படுகொலைகள் குறிப்பாக பட்டியல் சமூக தலைவர்கள் முதற்கொண்டு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு நிகழ்ந்திருக்கு. இதையெல்லாம் இந்த அரசு ஏன் வந்து தடுக்கல அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு இருக்கு இல்லையா? ஒரு அரசு சரியாக இருந்தால், ஒரு அரசு நியாயத்தின் பக்கம் இருந்தால் அங்கே குற்றங்களே நிகழாது. இது எல்லாத்துக்கும் திமுக தான் காரணமா அப்படி நம்ம ஒரு நாள் சொல்ல வரல. ஆனால் அரசு எந்த அரசு? திமுக அரசு தானே இருக்குது. அப்போ கேள்விகள் யாரை நோக்கி கேட்க போகிறோம்? இது எல்லாவற்றுக்கும் பொறுப்பேற்க வேண்டிய ஒரு தலையாய கடுமை நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு திரு mk stalin அவர்களுக்கு இருக்கு. அவருக்கு கீழே தான் இந்த காவல்துறை இருக்கு. அப்போ இந்த காவல்துறை சமர்ப்பித்திருக்கக்கூடிய இந்த அறிக்கை உங்களுடைய பார்வைக்கு நிச்சயமா வந்திருக்கும் நாங்கள் நம்புறோம். ஏன்னா தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு சென்சிட்டிவான விஷயமா பேசப்படுது vengaivayal issue, மிகப்பெரிய ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டாண்டாக பேசப்படுது. வேங்க வயலுக்கு திரு விஜய் அவர்கள் போக போறாருன்ற ஒரு செய்தி வந்ததுக்கு பிறகாக திடுதிப்புன்னு வந்து இவங்க தான் குற்றவாளி நீங்கள் சொல்றீங்க. அப்போ இத்தனை நாளாக தேடும்பொழுது கூட பார்த்தீங்கன்னா இன்னும் தேடிட்டு இருந்தாங்க, இன்னும் தேடிட்டு இருந்தாங்க, டிஎன்ஏ வச்சு தேடுறாங்க, தொழில்நுட்ப ரீதியாக தேடுறாங்க, தேடு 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 தேடுறீங்க. திடீர்னு பார்த்தா புகார் கொடுக்க வந்த சமூகத்தை சார்ந்த இவங்க தானே குற்றவாளி சொல்லிட்டீங்க. அப்போ எதன் அடிப்படையில் இந்த முன்முடிவுக்கு வரீங்க? எங்கேயாவது வந்து பழி வாங்குறதா இருந்தா கூட அந்த தண்ணியை அவனும் தானே குடிச்சிருப்பான், அந்த குடும்பம் தானே குடிச்சிருக்கும், எவனுக்கு மனசு வருங்க இந்த மாதிரி பண்றதுக்கு? அப்போ இதை சொல்லக்கூடிய காவல்துறைக்கு எப்படி இந்த ஒரு முன்முடிவுக்கு வராங்க? இதை எடுத்து நீங்க எப்படி வெளியிடுறீங்க? ஒரு முறை வந்து அண்ணன் திருமாவருடைய பிறந்த நாள்ல வந்து பேசக்கூடிய நம் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, இந்த ஆட்சி விசிகாவாலும் தலித் மக்கள் அமைந்த ஒரு ஆட்சி சொல்லிட்டு அந்த மக்களுக்கு காட்டின நீதி இதுதானான்ற ஒரு கேள்வி எனக்கு வருது. உள்ளபடியே வீரமணி போன்றவர்கள்லாம் நிறைய விஷயத்துக்கு பேச மாட்டாங்க. சரி, இப்போ அவருக்கு வயசாயிடுச்சு, நம்ம போயிட்டு அவருக்கு வந்து எல்லா விஷயத்திலும் குறை சொல்றது நியாயமாக இருக்காது, நீங்கள் பேசாமாவது விட்டுருக்கணும். ஆனால் இதில் நீங்கள் வந்து அதாவது எல்லாம் ஒரு இன்சிடென்ட் ஒன்று குறிப்பிட்றாங்க. கீழ்வன்மணியில் பெரியாருடைய ஸ்டாண்ட் என்னவோ அதுதான் இன்னைக்கு வேங்கைவயலில் திரு வீரமணியருடைய ஸ்டாண்டு சொல்லிட்டு குறிப்பிட்றாங்க. இந்த விமர்சனத்தை நான் உங்கள் பார்வைக்கே விடுறேன், என்ன விதமாக இருக்குது அப்படின்றது. ஒரு பாதிக்கப்பட்ட தரப்பின் பக்கம் நிக்கல்னா கூட பரவாயில்ல, பாதிக்கப்பட்டவங்களே குற்றவாளிகள் நீங்கள் தான் என்று சொல்லும் பொழுது அந்த பக்கம் நின்று நீங்கள்லாம் வந்து ஒரு சரி கட்டுறீங்க தெரியுமா, இது மிக மோசமான ஒரு செயல். அப்புறம்னா நீங்கள் பெரியாரை பேசுறது, அப்புறம்னா நீங்கள் வந்து பட்டியல் சமூக மக்களோடு நாங்கள் இருக்கிறோம், பாதிக்கப்பட்ட மக்களோடு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு போலியான ஒரு பம்பாத்தை காமிச்சிட்டு இருக்காங்க. சும்மா பேருக்கு வந்து இது பெரியார் மண், திராவிட பூமி, திராவிட மண்ணு சொல்லிட்டா எல்லாம் முடிஞ்சிருச்சா? உண்மையாகவே வந்து நீங்கள் பெரியாருடைய தொண்டராகவோ பெரியாருடைய மாணவராக இருந்திருந்தால் நீங்கள் வேங்க வயலுக்கு போயிருப்பீங்க, அந்த மக்களோட நின்று இருப்பீங்க. ஒரு நாள் கூட திரு வீரமணி அவர்கள் அங்கே போனது கிடையாது. எனக்கு தெரிஞ்சு தீக்கா போயிட்டு அங்கே போராட்டம் பண்ணிச்சா அந்த மக்களோட நின்றுச்சான்னு கேட்டால் தெரியல. எனக்கு தெரியல, என்னுடைய பார்வைக்கு வரல. தினசரி நியூஸ் பார்க்குறேன், ஓரளவுக்கு வந்து எல்லா பொலிட்டிக்கல் செய்திகளும் நான் பார்க்குறேன். ஆனால் என் கண்ணுக்கு இது மாதிரிலாம் எதுவுமே வந்து தெரியல. குற்றப்பத்திரிகை வந்து காவல்துறை தரப்பில் வந்து நீங்கள் உயர்நீதிமன்றத்தில் சொல்லப்படுற செய்தி வந்த உடனேயே இந்த அரசை வந்து எல்லாம் விமர்சனம் பண்ணுறாங்கன்னா அதை காப்பாற்ற வந்துடுறீங்க. இந்த திமுக அரசை வந்து குறை சொல்லணும், திமுக அரசை வந்து இந்த விஷயத்தில் காலி பண்ணணும் அப்படின்ற நோக்கம் எதிர்கட்சிகள் இருக்கலாம். உங்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய திருமா வந்து இது எதிர்க்கிறாரு, சிபிஎம் இது எதிர்க்கிறாங்க. அப்போது உங்களை வந்து வீழ்த்த வேண்டிய தேவை உங்களுக்கு இல்லையே, ஏன்னா கூட்டணியில் தானே இருக்கிறீங்க. அப்போ இந்த வேங்க வயலில் ஒரு குறிப்பிட்ட சமூக மக்களை, பாதிக்கப்பட்ட மக்களை நீங்கள் குற்றவாளிகளாக அந்த தரப்பை சார்ந்தவர்களை வந்து சித்தரிக்கும் பொழுது இந்த திராவிட மாடல் அரசு யாருக்கான அரசுன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி வருது.
SC ST act இதில் வந்து இதுக்கப்புறம் போட முடியாது. இது எனக்கு தெரிஞ்சது எடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா குற்றத்தை பண்ணது நீ தாண்டா, இதில் அப்புறம் எஸ்சி எஸ்டி ஆக்ட் போட முடியும்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இப்போ எஸ்சி எஸ்டி ஆக்ட் வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இங்கே பட்டியல் சமூக மக்கள் பாதிக்கப்பட்ட ஒரு புகார் கொடுக்க போனால் பார்க்கக்கூடிய பார்வை என்னடா நீயே பண்ணிட்டு நீயே வந்துட்டியான்னு சொல்லி கேட்கக்கூடாங்க. அந்த அளவுக்கு ஒரு தவறான ஒரு முன் உதாரணத்தை இந்த ஒரு வேங்கைவயல் இஷ்யூவில் இன்னைக்கு cbcid கொடுத்துருக்கக்கூடிய அறிக்கை நமக்கு தெளிவாக காண்பிக்கின்றது. இந்த பாதிக்கப்பட்ட எங்கள் பக்கம் நிற்கலனா கூட பரவாயில்ல, வேங்கைவயல் மக்களும் நிற்கலனா கூட பரவாயில்ல, அந்த பட்டியல் சமூகத்தை சார்ந்தவங்க அவங்க தான் குற்றவாளிகள் என்று ஒரு முன்முடிவுக்கு வரும்பொழுது அந்த பக்கம் நின்று நீங்கள் ஒரு முட்டு கொடுக்குறீங்க இல்லையா, இது ஒரு மோசமான ஒரு செயல். இது இந்த வழக்கை நிச்சயமாக சிபிஐக்கு மாற்றிட வேண்டும். உண்மையான நீதி அந்த மக்களுக்கு கிடைத்திட வேணும். இந்த நூற்றாண்டில் இப்படி ஒரு இழிவான ஒரு கேவலமான ஒரு செயல் இங்கே நடந்ததுக்கு அதை நடத்தணும் இருக்கான் இல்லையா, அந்த அயோக்கியனுக்கு மிக மிக கடுமையான தண்டனை வந்து வழங்க வேண்டும். சும்மா இந்த 3 பேரை வந்து முன்காட்டி நிறுத்திட்டு இதோடு நிறுத்த முடிச்சு நினைக்காதீங்க. ஒவ்வொரு ஜனநாயக அமைப்புகளும் ஒவ்வொரு அம்பேத்கரியவாதிகளும் இந்த மண்ணிற்காக உழைக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவர்களும் இன்றைக்கும் வேங்கைவயல் மக்களோடு நிற்கிறார்கள். உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கும் வரை சட்ட ரீதியான நம்முடைய போராட்டம் ஒரு நாளும் நிற்காது.